Welcome to Rathna Thoughts. உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் செய்யுங்கள். அது மற்றவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று யோசித்து தயங்கி நிற்காதீர்கள். உங்களை விட்டு யார் விலகினாலும் உங்களின் இயல்பு மாறாத வரை உங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. சிலர் அவர்களை சிறந்தவராக காட்டிக்கொள்ள உங்களை குறை கூறி விமர்சிப்பார்கள். பின்னால் இருந்து விமர்சிப்பவர்களைப் பற்றி ஒரு நாளும் கவலை கொள்ளாதீர்கள். முன்னால் இருந்து பேச தைரியம் இல்லாத கோழைகள் அவர்கள். இந்த உலகில் நல்லவர்களாய் நடிப்பவர்கள் அநேகர். அவர்களுடன் நம்பிக்கையோடு பயணிப்பதுதான் இந்த உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம். ஒரு சிலர் அவர்களின் தேவையை பொறுத்து சில சமயம் நம்மை நேசிப்பார்கள், சில சமயம் நம்மை வெறுப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் மீது உண்மையான அன்புடையவர்கள் நீங்கள் பிரிந்து போகும்போது வருந்துவார்கள். ஆனால் போலியாக பழகுபவர்கள் நீங்கள் வருந்திக் கொண்டு இருக்கும்போது உங்களை தனியே விட்டு பிரிந்து செல்வார்கள். பிரச்சனைகளையே சந்திக்காமல் வாழ நினைப்பவர்கள் இவ்வுலகில் வாழ தகுதியற்றவர்கள். கடவுள் என்றும் நம் ஆடம்பர ஆசைகளை நிறைவேற்றுவது இல்லை. ஆனால் நம் தேவைகளை தினமும் பூர்த்தி செய்கிறார். பொய்யாக நடித்து புகழ்ந்து பேசி திரிபவனை நம்பும் அளவிற்கு இந்த உலகம் உண்மையை உடைத்து பேசுபவர்களை நம்புவது இல்லை. நீங்கள் எவ்வளவுதான் சரியாக வாழ்ந்தாலும் விமர்சனங்களை சந்தித்தே ஆக வேண்டும். விட்டு கொடுத்தால் ஏமாளி என்பார்கள். உரிமையை கேட்டால் பிடிவாதக்காரன் என்பார்கள். உண்மையாக இருந்தால் வாழ தெரியாதவன் என்பார்கள். விமர்சனங்களை தள்ளிவிட்டு உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழுங்கள். யார் இல்லாமல் வாழ முடியாதோ அவர்களோடு வாழ்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.